Laalaakiddo. உடல் உறுப்புகள். ஹெட் தலை. ஐ கண். ஐப்ரோ புருவம். நோஸ் மூக்கு. மவுத் வாய். டீத் பல். டங் நாக்கு. இயர் காது. சீக் கன்னம். நெக் கழுத்து. ஷோல்டர் தோள்பட்டை. எல்போ முழங்கை. ஹேண்ட் கை. ஃபிங்கர் கைவிரல். லெக் கால். தை தொடை. நீ முட்டி. டோஸ் கால்விரல். Thanks for வாட்சிங். Laalaa kiddo channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். விலங்குகள் பெயர்கள். கரடி.